தெய்வீக சிந்தனைகள் அதிகம் கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சிவன் ஜோதிடம் சார்பாக வணக்கம் என்னடா இது வாழ்க்கை கடவுளுக்கு வேற வேலையே இல்லையா ஒண்ணு படைச்சா உருபடியா படைச்சு எல்லா விதத்திலயும் நமக்கும் முன்னேறதுக்கு வாய்ப்பு கொடுத்து வாழ்க்கையில வாழ வைக்கணும் நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்குனே இந்த கடவுள் நம்மள படைச்சிருக்காரு போல இன்னும் ஒரு படி மேல என்னன்னா நம்மள படைச்சு கஷ்டப்படுறது மட்டும் இல்லாம நம்ம கூட இருக்கிறதுலையும் சேர்த்தி நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்குன்னே படிச்சிருக்காரு இன்னும் என்னன்னா எனக்கு கஷ்டம் இருக்குதுங்கிறது அதுங்களுக்கு புரிஞ்சிக்கவே மாட்டேங்குதுங்க நானும் மனுஷன் தான் என்ன பாக்குறதுக்கு எனவே தான் சுத்திக்கிட்டு இருக்கேன் என் மனசு எந்த அளவுக்கு பாசத்துக்கு இயங்குது எந்த அளவுக்கு மத்தவங்க செய்யக்கூடிய விஷயங்களை எனக்கு பாதிப்ப தருதுங்கிறத யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நான் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே என்னோட குடும்பத்துடைய தான் இருக்கு பண விஷயத்துலயும் சரி வேலை விஷயத்துலயும் சரி ஒவ்வொரு இடத்துலயும் நான் கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு தலை குடிஞ்சு நிக்க கூடிய எல்லாமே என்னோட குடும்பத்துக்காக மட்டும்தான் இருக்கு ஆனா அது சக்சஸ் ஆகுற இடத்துல என்னை மதிக்கவும் மாட்டேங்கிறாங்க அது எங்கேயாச்சும் வீழ்ச்சி ஆகுது அப்படின்னாக்கி என்னை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா கெட்டதுக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு காரணப்படுத்திட்டு இருக்காங்க இதுக்கு என்னதான் வழின்னு புலம்பிக்கிட்டு வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டிருக்க கூடிய விருச்சிக ராசிக்காரங்களே நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அது என்ன பாப்பா நீயும் மத்தவங்களை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க நான் மட்டும் என்ன எனக்கு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு சேர்த்தி வச்சு விரயம் பண்ணுன்னு ஆசை என்னை அப்படி ஏமாத்திட்டு போறாங்களே எனக்கு என்னவோ நான் எல்லா விஷயத்திலும் கரெக்டா இருக்கிற மாதிரிதான் தோணுது ஆனா எந்த இடத்துல நான் ஏமாறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது அந்த அளவுக்கு அதாவது நம்ம ட்ரெயின்ல போனா நம்மள பிடிச்சது இன்ஜின்ல உட்காந்துட்டு போற மாதிரி நம்மளை விட வெவ்வரமா வந்து என்னை ஏமாத்திட்டு போறாங்க இப்படிலாம் ஒரு சில இடங்கள்ல பேசுவீங்க அதுதான் உண்மையும் கூட இப்படிப்பட்ட ராசிக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கறது தலைப்பு பார்த்திருப்பீங்க மிரள வைக்கக்கூடிய ஆவணி மாதம் நான் போட்டிருக்கேன் போ போப்போப்பா மிரள வைக்க போதா ஆல்ரெடி நான் வந்து பயத்துலதான் வந்து நடுங்கிக்கிட்டு இருக்கேன் இதுல மிரள போறேன் அப்படின்னு போட்டிருக்கியா அப்படின்னா இல்லைங்க ஒரு சாதகமான மாதமா ஆவணி மாதம் பிறந்திருக்கு இப்ப நீங்க பொழமை நீங்க இல்ல அது எல்லாமே வந்து மாற்றம் தரக்கூடிய விதத்துல இந்த மாசம் இருக்க போகுதுங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன் அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் வந்துட்டு ஏதாவது ஒரு கடவுளை நீங்க தான் இருப்பீங்க தப்பா நினைக்காதீங்க திட்டுறீங்கன்னு நான் சொல்றேன்னாக்க உங்களுக்கும் கடவுளுக்கும் அப்படி ஒரு பாண்டிங் இல்லையா சோ அந்த வகையில இந்த காலகட்டத்துல நீங்க திட்ட வேண்டிய தெய்வம் அதாவது நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு தெரியுங்களா ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய உடைய கஷ்டங்கள் காணாம போகும் முக்கியமா மனசுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும் மன வலிமை அப்படிங்கிறது இல்லாம தான் சில இடங்கள்ல தோத்து போய் நிக்கிறீங்க இல்லையா ருச்சிக ராசிக்காரங்களே மனசுக்கு ஒரு தெம்பு கிடைக்கணும் ஒரு வலிமை கிடைக்கணும் எதையும் தாங்கும் இதை வேணும்னு நினைச்சுனாக்க ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யுங்க இந்த நிமிஷத்துல ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவு நம்ம தொடங்கலாம் முடிஞ்சது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உங்களுடைய வேணுதல மனசார ஆஞ்சநேய பெருமான கிட்ட வழிபாடா வைங்க அது ஒரு புறம் இருக்கட்டும் நான் இந்த வீடியோ பதிவுல உங்களுக்கு நல்ல பலனை சொல்ல போறேன் அப்படின்னா சுருக்கமா முதல்ல சொல்றேன் அதுக்கப்புறம் விரிவா பேசிக்கலாம் அதையும் தாண்டி இறுதியா நான் நட்சத்திர பலங்களேன்னு சொல்றேங்க உங்களுக்கு இன்னும் கூடுதல் விவரமா இருக்கும் அந்த வகையில எல்லாரும் நினைப்பீங்க இல்லையா இந்த பொண்ணு இப்ப என்ன சொல்ல போகுது இந்த ஆவணி மாதம் மட்டும் என்ன எனக்கு அப்படியே அடிச்சுக்கிட்டு வந்து கொட்டவா போகுது அப்படின்லாம் பேசுவீங்க இல்லையா நிச்சயமா கொட்டதான் போகுது நிறைய இடங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்க கதவு திறந்து நிக்க போகுது விருச்சிக்க ராசிக்காரங்களே சாதகமான மாதமா அந்த மாசம் திகழப்போகுது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீ எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்பட போகுது சற்று தாமதம் ஆனாலும் சரிங்க நீ நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க சின்ன பிரச்சனை சரிங்க அது வந்து உடனே சரி செய்து கொள்வது ரொம்ப நல்லது எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்குன்னு நான் சொன்னனும் அதே அளவுக்கு குடும்ப உறுப்பினருடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க என்னங்க சொல்றீங்க நான் இந்த கஷ்டத்துக்கு வந்துட்டு ஆளாகி நிக்கிறதுக்கே இந்த உறவுக்காரங்க தான் ஒரு வகையில காரணம் கூட பேசுவீங்க ஆனா அவங்களே வந்து யோசிப்பாங்க அதை நம்ம தப்பு செஞ்சுட்டோம் தான் வந்துட்டு நம்முடைய உறவுக்காரங்களை தூக்கி பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க அடுத்த வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது சற்று அதிகமா தாங்க இருக்கும் இருந்தாலும் அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும் எதிர்பாராத இடத்திற்கு திடீர் இடமாற்ற வாய்ப்புகள் ஏற்பட போகுது இதனால குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வதற்கும் வாய்ப்பு இருக்கு பட் பெருசா வந்து உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தாது தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் தொழில சற்று முன்னெச்சரிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க நஷ்டம் ஏற்படாம பாத்துக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னாக்க நன்மைகள் உண்டாகும் ஆகமுத்துல இந்த மாதம் அப்படிங்கிறது சிறப்பு மிகுந்த மாதமா திகழ்வதற்கு பழனி மலையில வீற்றக்கூடிய கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா விருச்சிக ரசையை பொறுத்த வரைக்கும் கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பீங்க அதிகாலை இருந்து மறுபடியும் தூங்குற வரைக்கும் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களை சுத்திக்கிட்டே இருக்கும் நீங்களும் அவங்களை நினைக்காத ஒரு நாள் கூட தூங்கவே மாட்டீங்க இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க அப்படிப்பட்ட நீங்க இந்த ஆவணி மாதத்துல கிட்ட போயிட்டு வழிபாடு செய்ய முடிஞ்சா ரொம்ப நல்லது அப்படி போக முடியலையா இங்கிருந்தே அந்த பழனி மலையில வீட்டுக்கூடிய தண்டாயுத பாணியை வழிபாடு செய்யுங்க ஓ முருகப்பெருமானை போற்றி போற்றி பழனி மலையில வீட்டுக்கூடிய தண்டாயுத பாணியே எப்பா கொஞ்சம் கருணை காட்டுடா எனக்கு வழிகாட்டுடா நீங்க அப்படிதானே பேசுவீங்க அந்த மாதிரி உங்களுடைய எந்த தோரணையில நீங்க வழிபாடு செய்யுங்களோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட உரிமையா வேண்டுங்க எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நன்மைகளாக நடைபெறுங்க சோ இப்போ வந்து பாத்தோம்னா விருச்சிக ராசிக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கும் சரிடா ஏதோ ஒரு விஷயம் நமக்கு இந்த மாசத்துல நல்லது நடக்க போகுது இந்த பொண்ணு சொல்றது ஓரளவுக்கு நல்லாதான் நடக்க போகுது போல தெளிவா பார்த்து தெரிஞ்சுப்போம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணிடுங்க சோ இப்போ இந்த மாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுதுன்னு நான் சொல்லிட்டேன் இப்போ உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதன் காரணம் பலன் என்ன அப்படிங்கிறத விரிவா பாக்கலாம் விருச்சிக ராசியை வரைக்கும் பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு ஒன்பது பத்து பதினொன்றாம் இடங்கள்ல புதன் பகவான் வளம் வந்துட்டு இருக்காரு அடுத்ததா பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடங்கள்ல சுக்கர பகவான் இருக்காரு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க அதுவே ராகு பகவானை பொறுத்தும் உங்க ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்காரு இதன் அடிப்படையில திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ வட்டாரத்துல உங்களை மதிப்பு மரியாதை நல்லபடியா இருக்க போகுது பண வரவு அப்படிங்கறது திருப்தி தரக்கூடிய விதத்துல அமைய போகுது காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியுங்க குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருகுங்க வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக போகுது பெண்களுக்கு நன்மைகள் உண்டாகும் மேலும் புதுசா ஆடை வாங்குறது ஆபரண எல்லாம் உண்டாகுங்க கணவன் மனைவிக்கிடையே இடையே அதிகரிக்கும் சகோதரர்கள் வகையில உதவிகள் கிடைக்கும் உறவுக்காரங்களாலையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாங்க குடும்ப தேவைகளை மற்றும் ஒவ்வொன்ற நிறைவேற்றிக்க போறீங்க தந்தை வழியிலையும் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும் பெண்களால உங்களுக்கு நன்மைகள் உண்டாங்க அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடிய போகுது பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாமே நீங்க பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாவே அது உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும் சிலருக்கு தடைப்பாட்டிருந்த திருமணங்கள் கைகூடி வருங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் குடும்பத்தோட கோயிலுக்கு சென்று பழைய பிரார்த்தனைகள் நிறைவேற்றி மகிழ்ச்சி போறீங்க வெளியூர் பயணங்கள் போறீங்க அப்படின்னாக்க அப்போ மட்டும் உங்களுடைய கைப்பூருக்கு பத்திரமா பார்த்துக் கொள்வது சிறப்புங்க அடுத்ததான் அலுவலகத்தில் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உற்சாகமா செயல்பட போறீங்க உங்களுடைய ஆலோசனைகளை நிர்வாகம் ஏத்துக்குங்க மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க சிலருக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்க சக ஊழியர்களுக்கிடையே உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்துல லாபம் அப்படிங்கிறது அதிகமா கிடைக்குங்க சக போட்டியாளர்களுடைய மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சரி செய்ய போறீங்க அவங்களே பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி ஒளிய போறாங்க அடுத்த பங்குதாரர்கள் நபர்களுடன் உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுது இருந்தாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதுசா முதலீடு செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போடுங்க அடுத்ததான் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசா வாய்ப்புகள் தேடி வருங்க ஆனாலும் மாசத்துடைய பிற்பகுதியில சக கலைஞர்களால உங்களுக்கு மறைமுக எதிர்ப்பல் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதனால அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது வீண் வதந்திகள் ஏற்பட்டாலும் அதனால உங்களுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியருக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் தேர்வுகள் அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியர் மற்றும் பெற்றோர்கள் பாராட்டுகளை பெற போறீங்க போட்டி பந்தயங்களை கலந்து கொண்டு பரிசுகளையும் பாராட்டுகளையும் அள்ளி எடுக்க போறீங்க அடுத்ததான் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனைகள் மத்தவங்களால ஏற்றுக்கொள்ளப்படுங்க உறவுக்காரங்க உங்களுக்கு உதவியா இருக்க போறாங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்களால உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் எதிர்பார்த்த நேரத்துல கிடைக்குங்க முக்கியமா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க மேல் அதிகாரி உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க போறாங்க பதவி உயர்வு ஒரு சில பெண்மணிகளுக்கு கிடைக்க போகுதுங்க சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது ஆவணி மாதத்தினுடைய விருச்சிக ராசிக்கு பொது பலன்கள் இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப உங்க கூடுதல் விவரம் கிடைக்கும் விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்திருக்கும் சூழ்நிலையை அறிந்து அதற்கேத்த மாதிரி வாழ்க்கையை நடத்தக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா பிறந்திருக்கு குருவுடன் உங்களுடைய ராசிநாதன் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இணைந்து சஞ்சரிக்கிறதுனால இது வரைக்கும் உங்களிடம் இருந்த சங்கடங்கள் விலக போகுது வாழ்க்கையில எதிர்பார்த்த வளர்ச்சியை அடைய போறீங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரண் அமையும் சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால வேலை தெரிவிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல வேலை கிடைக்கும் புதுசா தொழில் தொடங்கக்கூடிய உங்களோட முயற்சிகள் நிறைவேறும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் உங்களுக்கு அதிகமா அன்பர்களுக்கு போன்ற விருப்பங்கள் நிறைவேறும் செல்வமும் செல்வாக்கும் எதிர்காலத்திற்குரிய பாதைகள் தெரிய போகுது குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் செய்து வரக்கூடிய தொழிலையும் முன்னேற்றம் உண்டுங்க பார்த்து வரும் வேலையில உயர்வு உண்டாகும் கணவர்கிட்டையும் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க சில வேலைகள்ல லாபமும் உண்டாகும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துடைய முற்பகுதியில படிப்புல கவனம் செதறாம படிச்சீங்க அப்படின்னாக்கா மாசத்துடைய பிற்பகுதியில அதிக அதிர்ஷ்டம் உண்டாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டு அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு முப்பது செப்டம்பர் மாதத்துல மூன்றாம் தேதி ஒன்பதாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி இந்த நாட்கள் அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால சுப செய்ய செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை திருச்செந்தூர் முருகனை வழிபாடு வாழ்க்கையில வளம் உண்டாங்க அனுஷம் எந்த ஒரு எடுத்தாலும் சரிங்க நீதி நியாயம் பார்த்து வாழ்க்கையே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பங்களை எல்லாமே நிறைவேற்றி தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு உங்களுக்கு இத்தனை நாட்களாக நெருக்கடியா இருந்த விஷயங்கள் மாறப்போகுது உங்களை இத்தனை நாளா நெருக்கடிக்கு ஆளாகி வந்த நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறதுனால உங்களுடைய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் உடல்நிலை அப்படிங்கிறது சீராங்க துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க உங்களுடைய சந்தோஷத்திற்கு ஏற்பட்டிருந்த தடைகள் விலக போகுது குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு நேரடியாக இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயருங்க பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது கேது பகவானுடன் சஞ்சரிக்கூடிய குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால வருமானம் அப்படிங்கறத போகுது ஆன்மீகவாதிகளா இருந்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய செல்வாக்கு இந்த காலகட்டத்துல உயருங்க வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாமே ஆதாயத்தை வழங்கும் ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆனவங்க அது மட்டும் இல்லாம மறுமணத்திற்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க வாழ்க்கை துணையை இழந்தவங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மறுமண முயற்சி அப்படிங்கறது வெற்றியை கொடுக்குங்க அடுத்தா ஜீவஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய சூரிய பகவானால வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்குங்க அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வரும் வித்தியாகாரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானால மாணவர்களுக்கு படிப்புல அதிக அக்கறை ஏற்படுங்க உங்களுடைய ராசிநாதன் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் மறைவு பெறதுனால விவசாயிகளுக்கு விளைச்சல்ல கொஞ்சம் கவனம் தேவைங்க காவல்துறை ராணுவம் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணிகள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படுவது நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த நாட்கள்ல அதிஷ்டம் இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கனாக்க குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகங்க அடுத்ததான் கேட்டி நட்சத்திரக்காரங்களே எந்த ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி சரிங்க ஒரு முறைக்கு ஒன்பது முறை இல்ல நூறு முறை கூட யோசிக்கலாம் தப்பே கிடையாதுன்னு வாழ்க்கையை வாழ்ந்து வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வெற்றியை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய ராசிநாதனுடன் குரு பகவான் லாபம் கிடைக்கும் வாழ்க்கையில இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது சந்தோஷம் அதிகரிக்கும் நீங்க எதிர்பார்த்த புதிய பாதை தெரியுங்க தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த சங்கடங்கள் விலக போகுது ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல மறைந்திருக்கிறதுனால குரு வழங்குடி யோகமான பலன் தொடர போகுதுங்க உங்களுடைய ஜீவனாதிபதி ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால தொழில உத்தியோகத்துல முன்னேற்றம் ஏற்படுங்க வேலை தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கக்கூடிய ஆண்பர்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் நல்ல சம்பளத்தோட அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயிருங்க புதுசா தொழில் தொடங்கணும்னு எதிர்பார்த்திருந்த அனுமதிகள் கிடைக்குங்க மாசத்துடைய முற்பகுதியில சுக்கர பகவான் உங்களுக்கு நன்மைகளை வழங்க முடியாம போனாலே சரிங்க ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் உங்களுடைய கனவுகளை நனவாக்கி கொடுக்குறாரு மேலும் இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் சேருங்க புதன் பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது மாசம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பது முப்பது இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பாத்தோம்னாக்க ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் ஐந்து ஒன்பது பதினான்கு இந்த நாட்கள் அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டாக்க பெருமாளை சனிக்கிழமைகளை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாங்க ஆகமத்துல விருச்சிக ராசிக்காரங்களே இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பல விதங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்ட தான் கொடுத்திருக்கு மேலும் பேசணும்னாக்க உங்க வாழ்க்கை இருந்து போயிடுச்சு வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சமே இல்ல நான் எங்க போறது என்ன வேலையை செய்யறது அப்படிலாம் கூட புலம்பெய்ட்டு இருந்தேங்க இல்லையா அதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு தரக்கூடிய விதத்துல ஆவணி மாதத்துல நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய பொறுப்புகள் பல விதங்கள்ல பண வரவு ஆகமத்துல உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்த நிலைக்கு போக போகுது உங்களை யாரெல்லாம் துச்சமாக நினைச்சு ஒதுக்குனாங்களோ அவங்க எல்லாமே ஆச்சரியப்படக்கூடிய அளவு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர போகுதுங்க அதை சரியா பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதுங்க விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது பொற்காலமாக இருக்க போகுது அவ்வளவுதாங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் வேற ஏதாவது பரிகாரம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கட்டும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையணும்னு சொல்லி நானும் அந்த முருகப்பெருமான்கிட்ட வேண்டுதலை வச்சுக்கிறேங்க ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி விருச்சிக ராசியினுடைய விருப்பங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நிறைவேறட்டும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க இது தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன்